ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு திரு கார்த்திகை தீபம் வர இருக்கின்றது. இந்த கார்த்திகை தீப திருநாள்ல முக்கியமாக வாங்கக்கூடிய ஐந்து பொருட்கள் என்னென்ன, இதன் மூலமாக உங்களுக்கு மங்களங்கள் நிறைய பிறக்க ஆரம்பிக்கும், வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும், தரித்திரங்கள் நீங்கும். முக்கியமா இந்த திருக்கார்த்திகை வழிபாடு எப்படி செய்வது, இதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே tamil மாதங்கள்ல மிகவும் அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னா அது கார்த்திகை மாதம்னு சொல்லலாங்க. இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே மிகவும் விசேஷமான நாட்கள்னு சொல்லலாம். அந்த வகையில தான் கார்த்திகை மாதத்துல கொண்டாடப்படக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு திருநாள்னா அது இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் சொல்லலாம். இந்த வருடம் கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் மூன்றாம் தேதி வருகின்றது, புதன்கிழமையோட வருது. அன்றைய தினம் திருவண்ணாமலையில தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க. இது எல்லோருக்குமே தெரியும். இந்த மகா தீபத்தை தரிசிக்கிறதுனால வீடு முழுவதுமே நீங்க தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவதும் ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மாலை நேரத்துல அண்ணாமலையாரின் தீபத்தை தரிசித்து விட்டு வீட்டுல தீபம் ஏற்றுங்க. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஐந்து பொருட்களை வாங்கணும். அந்த பொருட்கள் என்னென்ன? இந்த மங்கள பொருட்கள் வாங்கினாலே உங்களுக்கு mahalakshmi உங்களுடைய வீடு தேடி வருவாள். முக்கியமா சிவபெருமானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். தீபம் ஏற்றுவதன் மூலமாக நம்ம குடும்பம் செழிப்பாக இருக்கும். இதன் மூலமாக பல நல்லது நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில தான் கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு எத்தனை விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்தால் நல்லது அப்படின்றத ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவுகள் கொடுத்துருக்கேன். குறைந்தபட்சம் எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும், முக்கியமாக எங்கெங்கு ஏற்ற வேண்டும் அப்படின்ற பதிவு கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னா அதையும் போய் பாருங்க. வீட்டுல ஐந்து தீபங்கள் தவறாமல் ஏற்றுங்க. இது குடும்பத்தை செழிப்பாக வைத்திருக்க உதவும்னே சொல்லலாங்க. பஞ்சபூதங்களால் ஆன இந்த உலகத்திற்கு முக்கியமா பாத்தீங்கன்னா இறைவன் நமக்குள்ள ஆத்மாவாக உறைந்திருக்கிறான் அப்படின்ற உணர்த்துகின்ற தத்துவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தீப திருநாள் அன்னைக்கு முக்கியமா கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல திருக்கார்த்திகை தீப திருநாளாக நம்ம கொண்டாடுறது வழக்கம். சிவபெருமான் மகாவிஷ்ணுவிற்கும் brammaவிற்கும் ஜோதி வடிவமாக காட்சியளித்த நாள் அப்படின்றதுனால சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்காக நம்ம வீடுகள்ல தீபம் ஏற்றி வழிபாடு பண்றோம். திருவண்ணாமலையில மலை உச்சியில மகா தீபம் ஏத்துனதுக்கு அப்புறமா தான் நம்ம வீடுகள்ல தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவோம். இதுதான் நம்முடைய வழக்கமும் கூட.
திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு நீங்க திருவண்ணாமலை மகா தீபத்தை தரிசனம் செய்தாலும் திருவண்ணாமலை கிரிவலம் சென்றாலும் உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஏதாவது தோஷங்கள் இருந்தால் நீங்கும், பாவங்கள் இருந்தால் நீங்கும், முக்தி கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அன்னைக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கிட்டு வந்தால் நல்லது அப்படின்றத இந்த பதிவில் நான் சொல்றேன். முக்கியமா வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்குகளை பத்தி பார்த்துடுவோம். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு வீட்டில் மிகவும் எளிமையாக வழிபாடு பண்ணாலே போதுங்க, சிவபெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கும், வீட்டில் செல்வ வளம் பெருகும். பொதுவாக திருக்கார்த்திகை அன்னைக்கு இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றினால் நல்லது அப்படின்றத நம்ம பதிவுகள் கொடுத்துருக்கேன். இதனுடைய விரிவான தகவல் எங்கெங்க ஏற்றணும் அப்படின்றது அந்த பதிவில் இருக்கு, அதை பாருங்க. கண்டிப்பாக ஒரே ஒரு நெய் தீபமாவது நீங்க ஏற்றி வழிபாடு பண்ணணும், ரொம்ப ரொம்ப அவசியம். இது தவிர வீட்டில் துளசி மாடத்திற்கு முன்பாகவோ பூஜை அறையிலோ சிவபெருமான் படத்திற்கு முன்பாகவோ ஐந்து விளக்குகள் ஏற்றுங்க. இது நல்ல மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். முதல்ல பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றும் பொழுது அதை அப்படியே ஏற்றக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த விளக்கை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. விளக்கிற்கு அடியில் ஒரு ஸ்தானம் கொடுத்து தீபத்தை ஏற்றுங்க. மண் அகல் விளக்குகளாக நீங்கள் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாமே வைத்துட்டு அதற்கப்புறமா நீங்கள் விளக்கு ஏற்றுங்க. அடுத்தது எந்தெந்த பொருட்கள் வாங்கினால் நல்லது அப்படின்றத பார்த்துடலாம். mahalakshmiயின் அம்சமாக இருக்கக்கூடியது கல்லுப்பு. அதனால இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு mahalakshmiயின் அம்சமாக இருக்கக்கூடிய கல்லுப்பை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. இதன் மூலமாக mahalakshmiயே உங்களுடைய வீடு தேடி வருவார். அடுத்தது நீங்கள் வாங்கக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு பொருள் மஞ்சள் குங்குமம். மங்களங்கள் பிறப்பதற்கு இந்த பொருட்களை வாங்கணும். இதனுடன் சேர்த்து நீங்க வேற என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்ற தகவலும் நான் கொடுக்க போறேன். இந்த மூன்று பொருட்கள் தவிர அடுத்தது முக்கியமா அன்றைய தினம் அகல் விளக்கு, மண்ணினால் செய்த அகல் விளக்கு ஒரு இரண்டு விளக்காவது வாங்குங்க. இதை நீங்க திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு வாங்கும் பொழுது ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும். இதனுடன் சேர்த்து வெல்லம் வாங்கினால் ரொம்பவும் நல்லதுங்க. ஏதாவது ஒரு வாசனையான மலர், மல்லிகையோ தாமரையோ இல்லை mahalakshmiயின் அம்சம் பொருந்திய மலர்கள் எதுனாலும் வாங்கலாம். சாமந்தி, பன்னீர் ரோஜா, இந்த ஐந்து பொருட்கள்ல நான் சொன்ன அந்த முதல் மூன்று பொருட்களை தவறாமல் வாங்கிடுங்க. இப்படி வாங்கிட்டு வந்து வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது நீங்கள் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். தீபம் ஏற்றும் பொழுது ஒரு பெரிய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அகல் விளக்குல மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சிருங்க. விளக்குக்கு அடியில வெற்றிலை வைத்து தீபம் ஏற்றினால் ரொம்பவும் நல்லது. ஒரு ஐந்து வெற்றிலை எடுத்து அகல் விளக்கு அதற்கு மேலே வைத்து நீங்க தீபம் ஏற்றுங்க. அப்படி ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய்யோ பசுநெய்யோ ஊற்றிட்டு தீபம் நீங்க ஏற்றணும். இப்படி நீங்க தீபம் ஏற்றும் பொழுது வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை.
அடுத்தது பச்சரிசி மாவால தீபம் ஏற்றினாலும் நல்லதுதான். அடுத்தது அன்றைய தினம் நெய் தீபம் தவறாமல் ஏற்றணும்னு சொன்னேன். அப்படி நீங்க நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா mahalakshmi கடாட்சம் கிடைக்கும். அது ஏற்ற முடியலமா அப்படின்னு சொல்றவங்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. அகல் விளக்குகளை கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், பசுநெய் இதை நீங்கள் பயன்படுத்தி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாங்க. இப்படி நீங்க தீபம் ஏற்றி வைத்து விட்டு mahalakshmi யை மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பஞ்சபூதங்களுடைய வடிவமாக இருக்கக்கூடியவர் ஈசன் அப்படின்றதுனால ஐந்து தீபங்கள் தவறாமல் உங்க பூஜை அறையில ஏத்துங்க. வெற்றிலை வைத்து அதற்கு மேல ஐந்து அகல் விளக்குகள் வைத்து சிவபெருமானாக பாவித்து பஞ்சபூதங்களின் வடிவமாக ஈசன் இருக்கிறதுனால அவரை நினைத்து இந்த விளக்குகளை ஏற்றி தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமித்து வழிபாடு பண்ணுங்க. நெய்வேத்தியமாக கார்த்திகை பொறி அப்படி இல்லைன்னா ரெண்டு வாழைப்பழங்கள் வைத்து வழிபாடு பண்ணலாம். சிவபெருமானை மனசுல நினைச்சுக்கோங்க. சரி, விளக்கேற்றிய பிறகு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கெல்லாம் ஏற்றிய பிறகு தானாக தான் குளிரணும். நம்ம அதை வாயினால் ஊதி அழைக்கக்கூடாது. அடுத்தது இந்த வெற்றிலையை எடுத்து நீங்கள் மறுநாள் கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடுங்க. பிரசாதம் கண்டிப்பாக அன்றைய தினம் வைக்கணும். இப்படி நீங்கள் வைக்கும் பொழுது வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். இழந்த செல்வங்கள் திரும்பவும் கிடைக்கும். அடுத்தது குடும்பத்தில் தரித்திரம், வறுமை எது இருந்தாலும் நீங்கும். ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக பதிலளிக்க முயற்சி செய்கின்றேன். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இனி வரப்போற பதிவுகளில் கார்த்திகை தீபத்தன்னைக்கு முக்கியமான சில தீபங்களை கட்டாயமாக ஏற்றணும், சில திரிகளை போட்டு. அது என்ன அப்படின்றத வரப்போகிற பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.